Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2025 காரைக்கால் அம்மையார் கோவில் கும்பாபிஷேகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றி விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பாபிஷேக விழா ஸ்ரீ சோமநாயகி சமேத ஸ்ரீ சோமநாதர் ஆலயம், அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலயம், ஸ்ரீ பூர்ண புஷ்கலா ஐயனார் ஆலயம், ஸ்ரீ திருக்குல நந்திகேஸ்வரர் மண்டபம் ஆகிய ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த இறையருளால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாள் 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள்ளாக இந்த 4 ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அடுத்து ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாள் 5/6/2025 வியாழக்கிழமை, நேரம் காலை 7:30 மணிக்கு மேல் 8:45 மணிக்குள்ளாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கூடுதல் தகவல்: அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழா 10/7/2025 வியாழக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.